ஏய் மாதரி, ஏய் வந்து விட்டோம்.
எஜமா, ஏய்
அந்த வாரிதார மலர் ஒன்று கூட களவு போக கூடாது.
கலவு போகக்கூடாது.
நன்றாக உற்று பார்.
ஏய் ஏய்
அந்த மலர் எங்கிருக்கு பார், நன்றாக பார், நன்றாக பார், நன்றாக பார், நன்றாக. டேய் பாரிஜாத மலர் ஒன்று கூட காணவில்லையடா, காணவில்லையே.
ஏய் காணவில்லை எஜமா. ஏய் யாரா இருக்கும்?
இது காரணம் யாராக இருக்கும்? ஒரு வேளை அந்த ஊர்வசியாக இருக்குமா?
ஒரு வேளை. ஆமா எஜமா.
டேய், அப்படி என்றால் அந்த ஊர்வசியை சந்திக்க வேண்டும்.
ஓ ஆ ஆ
புறப்பட்டு ஓடி வா.
ஆஹா, இப்பொழுதே தாய் உரைத்த பிரகாரம் அம்மன் கோவில் எதிரே இருக்கும் தடாகம் வந்து விட்டோம். இந்த தடாகத்தில் இறங்கி நீராடி விட்டு பிறகு இந்த மரகத மாலை என்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டால் என்னுடைய உடலானது புனிதமடையும் என்று அந்த தாய் உரைத்தார். இப்பொழுதே இந்த மரகத மாலையை ஒரு புறமாக வைத்து விட்டு தடாகத்தில் இறங்கி நீராடலாம். ஆஹா அண்ணா, இங்கே என்ன செய்கிறீர்கள்?
நானா எதற்காக வந்தேன்னு கேட்கிறியா?
ஆமா ஆமாண்ணா.
பாரிஜாத மலரு களவு போகக்கூடாது. என் தந்தை என்ன சொல்லியிருக்கிறார்? காவலாக இருக்க சொன்னார். இங்க வந்து பார்த்தார், பாரிஜாத மலரை காணவில்லை. எங்கு சென்றது?
அண்ணா, பாரிஜாத மலர்களை காணவில்லையா? அண்ணா, நம் நம்முடைய சுவாமி உரைத்த பிரகாரம் தேவலோகத்தில் இருந்து மத்திய லோகம் சென்றேன்.
ம்,
அங்கு இருக்கும் பாரிஜாத மலர்களுக்கு அனைத்திற்கும் நீரை ஊற்றிவிட்டு அங்கு இருக்கும் நூத்தி எட்டு பாரிஜாத மலர்களை பறித்துக் கொண்டு பூலோகம் வந்தேன். வரும் வழியில் பார்த்தால் ஒருடைய அம்மன் ஆலயமோ பழுதடைந்து கிடந்தது. அந்த பாழடைந்த ஆலயத்தின் உள்ளே சென்று அந்த அம்மனுக்கு தீபதுப ஆராதனை செய்து மலர் மாலை அணிவித்து வழிபட்டுக் கொண்டிருந்தேன். பிறகு இந்த தடாகத்தில் இறங்கி நீராடலாம் என்று வரும் வழியில் உன்னை பார்த்து விட்டேன்.
அப்படியா?
உங்க என்ன அண்ணா செய்கிறாய் நீ?
அண்ணாவா?
ஆ வேறு
என்னவா அண்ணா சொன்ன? அண்ணன் தங்கச்சியெல்லாம் அந்த தேவலோகத்தில், நாம் வந்திருப்பது பூலோகம், மத்திய உலகம் வந்திருக்கின்றோம்.
அப்புறம் பூலோகம்.
அதனால உன்னை பார்த்த பிறகு எனக்கு மனமே மாறிவிட்டது, மனமே மாறிவிட்டது.
அதனால எனது மனசு மாறிடுச்சா?
ஆமா.
அண்ணா, உனக்கு என்ன மதிமயங்கி விட்டதா இல்ல பைத்தியம் தான் பிடித்துக் கொண்டதா? நான் யார்? உன்னுடைய தங்கை. நீ யார்? என்னுடன் கூட பிறக்காவிட்டாலும் என்னுடைய அண்ணன். நாம் இருவரும் இப்பொழுது எங்கே செல்ல வேண்டும்? தேவலோகம் செல்ல வேண்டும். என்னுடைய சாமியை பார்க்க வேண்டும். புறப்படுகிறேன்.
இல்லை, நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் தேவலோகத்துல இப்பெல்லாம் அப்பெல்லாம் பார்க்க கூடாது.
என்னடா
என்னை பார்த்து அன்பா ஒரு வார்த்தை, மாமா அத்தான் ஒரு வார்த்தை சொன்னா அது எப்படி இனிக்கும். அதனால சொல்றேன், சுருக்கமா சொல்றேன். இந்த இடத்துல யாருமே கிடையாது, இருப்ப நான் இருவரும் தான். சுருக்கமா சொல்றேன். சரி, ஓடி வந்து கட்டணைத்து ஒரு முத்து கொடு கண்ணு, வா கண்ணு, அவ்வா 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 அவ்வா. அது முத்தம் உம்மா
அண்ணா, உனக்கு என்ன மதிமயங்கி விட்டதா இல்ல பைத்தியம் தான் பிடிக்கட்டதா?
பைத்தியம்.
அண்ணா, நான் என்னது காதலா?
அதுதானே காதல் பைத்தியம், காதல் பைத்தியம். ஆமா.
நான் யார்? நான் உன்னுடைய தங்கை, நீ என்னுடைய அண்ணன்.
ஐ
நாம் இருவரும் ஒரே தாயின் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் எப்படி பழகி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் இருவரும் காதல் செய்ய வேண்டுமா?
அப்படிலாம் சொல்ல.
வேண்டாம் அண்ணா, வேண்டாம். நான் சொல்வது கேளுண்ணா.
ஏய், நீ வாடியா? என்னடியா
முடியாதுண்ணா.
வாடியா?
அட போடா.
பரவாயில்ல, வழிக்கு வந்துட்டா, வழிக்கு வந்துட்டா. வாடா போடா நாய கழுதிய செருப்பால் அடி, இல்ல மோர்த்தல் அடி, இல்ல தோளத்தில் அடி. ஆனா எனக்கு தேவை உன்னுடைய உடல் நான் ருசி பார்க்க வேண்டும்.
ஆ
அதனால தான் வந்தேன். ஏன் அங்கே வா இங்கே வீரன் வெளிவந்த இல்லாத மாணிக்கமே உன்னை பொண்ணு என்பேனா அல்லது பூ என்பேனா? அந்த சித்திரவத்தின் நிலவே, விருப்பத்தின் இருப்பிடமே, என் ஓவியமே, அன்பில் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமைகளே, கண்ணே கனிய முதலே, கட்டழகு கொண்டவனே, மூச்சுக்கு வந்த மலரே, ஆனந்த ராகமே, அந்த சொர்க்கத்தின் பிறப்பிடா. அப்படி ஒதுங்கினா உனக்கு சுகம், எனக்கு சுகம்.
சலன் சலன் சலன்
அடே மதிகட்ட மூடா, டேய் இங்கே வா.
ஏ மணியா வாணி வைக்காதாண்டி.
அடே மதிகட்ட மூடா, உனக்கு காதல் ஒரு கேடா?
ஆமா போடா.
இந்த இடத்தை விட்டு போடா.
நான் தான் சொன்ன ஆரம்பத்திலேயே போடான்னு சொன்னால பாக்குற மாதிரி.
அண்ணா உனக்கு மரியாதை கொடுத்து பார்க்கிறேன், வேண்டாம் நான் சொல்வதை கேள்.
சலன் சலன் சலன்.
இந்த இடத்தை விட்டு போடா.
ஒரு முத்தம்.
போடா இங்கிருந்து.
நான் என்ன கேக்குறேன், நீ எல்லாம் இருக்கிறது தூக்கு மாட்டி செத்துடுற. அவங்க எச்ச துப்புறோ.
அடா பாரு, இந்த புத்தி உனக்கு நல்லா தெரியும், அனுபவிச்சா தெரியும்.
நீ நக்கு
தமிழ்நாட்டுக்கு போகணும்.
சாமோ, நீ நக்கு.
ஊர்வசி, இப்போ இந்த காத்து புண்ணி அது எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன
சும்மா சக்கரை மாதிரி இனிக்குது, அப்படியே தேன் தேன் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
யாரு?
உனக்கு எத்தையா அப்படி இனிக்குத, உன்னை சேர்த்து இருக்கு பிடிச்சு
ஐயோ
எப்படி இருக்கு கண்ணு? வா கண்ணு.
வேண்டாம் அண்ணா, முடியாது.
முடியாதா?
ஆஹா
பெண்ணிலா
பெண்மை நிலா,
சின்ன சொல்லுவதை கேளடி, காதல் செய்த பாடடி.
பெண்மை நிலா.
ஐயோ வேண்டாம். ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ
நீ சின்ன பெண்ணு தான்.
அண்ணா வேண்டாம்.
உள்ளம் சொல்ல போகுது.
ஐயோ
ஆ. ஏ பெண்மானே பெண்மானே
ஏ பெண்மானே பெண்மானே செத்தால் போதும் செத்தால் போதும்
பெண்மை நிலா
உள்ளம் கொள்ளை போகுவேன், உன் மாறுவேன்.
ஏ பெண்மானே பெண்மானே பெண்மை நிலா.
என்னத்துக்கா?